அந்த நேரம் ஃபோன் இல்லை தானே, லெட்டர்ஸ் மட்டும் தானே, லெட்டர்ஸோட அனுப்பி வைப்பார்.
அப்ப மெமரிஸுக்கு போய் அந்த லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குதா?
ஓ, லெட்டர்ஸ் வச்சு
வச்சிருக்கீங்களா மெமரிக்கு போய்?
அதுக்கு பிறகுதான் அவர் இப்படி வந்து, ஐயோ நான் ஒரு சுண்டல் சோறும் தர மாட்டேனா, ஒரு சம்பளம் சோறும் தர மாட்டேனா, ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் தான் இருக்கிற மாதிரி என்னை வெற்றி முழுவதிலையும் அவர் தான் இருக்கார். பின்னுக்கு பிள்ளைகளுக்கு எடுத்து பேச மாட்டாங்களாமா, மிக வைக்க மாட்டாங்களாமா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாரு.
இல்ல இல்ல, பசங்களுக்கு கூட இம்பார்ட்டன்ட் கொடுப்போம்.
நான் தான் அவருக்கு உயிர், எனக்கு பிறகுதான் பிள்ளைகள்.
இருவரின் நாடை மகளே ஆக இரவை நாம் ஆளவா?
வேர்வை குடை தேடவா? கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி.
இதயமே தெரியுமா உனக்காகவே நானடா.
இமை மூட மறுக்கின்றதே காதலே, இதழ் சொல்ல துடிக்கின்றதே காதலே.
ஓகே, உங்களோட வெட்டிங் வந்து என்ன மாதிரி, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage.
எவ்வளோ காலம் லவ் பண்ணீங்க?
அவர் என்ன சின்ன வயசுல 14 வயசுல இருந்தே லவ் பண்ணேன்.
அப்ப வெட்டிங் பண்ணிக்கு எத்தனை வயசு?
19 வயசு.
6 இயர்ஸ் கிட்ட லவ் பண்ணிருப்பீங்க. என்ன மாதிரி லவ் ஆயிடுச்சுது, அப்புறம் அப்படி என்ன மாதிரி வெட்டிங் வரைக்கும் போச்சுது, அப்படி உங்களோட லவ் ஸ்டோரி அப்படி ஷோர்ட்டா சொன்னீங்கன்னா ஓகே.
பக்கத்து பக்கத்து வீடு தான். நான் சின்ன பிள்ளையா இருக்குல இருந்தே அவர் லவ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் தான் அப்ப எனக்கு பிடிக்கல, எனக்கு லவ் என்னன்னு கூட தெரியாது. அப்படி அவ்வளவு சின்ன பிள்ளையா இருந்தேன். அதான் எங்களை அம்மாவும் எங்களை மாமிக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் எதிரும் புதிர் மாதிரி அவ்வளவு சண்டையா இருப்பாங்க. ஆனா இவர் நான் கிளாஸ் போற நேரம், ஸ்கூல் போற நேரம்லாம் பின்னுக்கு பின்னுக்கு எல்லாரும் தெரியாமலே பைக் எடுத்துட்டு வந்துருவாரு. வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சு வந்துருவாரு. அடிக்கடி பாட்டு அதெல்லாம் அனுப்பி அனுப்பி வைப்பாரு. அந்த நேரம் போன் இல்லை தானே, லெட்டர்ஸ் மட்டும் தானே, லெட்டர்ஸோட அனுப்பி வைப்பாரு.
மெமரிஸுக்கு போய் அந்த லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குதா?
ஓ, லெட்டர்ஸ் வச்சு
வச்சிருக்கீங்களா மெமரிக்கு போய்? ஓகே.
எங்களே வாசிக்கிட்டு
அப்ப அவ்வளவு பர்சனலா இருக்குது.
இவர் ரெண்டு மூணு நாள் எடுத்துட்டு நான் கொடுக்கல, வச்சுட்டேன்.
அப்புறமா என்னாச்சு?
அப்புறம்
யார் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னாங்க?
அவர் தான் சொன்னார்.
அவர் தான் சொன்னார். அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட் டைம் சொல்ல என்ன ரியாக்ட் பண்ணீங்க?
எனக்கு தெரியாது, நான் சின்ன ஆளா தானே இருந்தேன். அப்ப நான் சும்மா விளையாட்டுக்கு தானே. ஏன்னா அவர் சின்ன வயசுல இருந்து எனக்கு பார்த்தா பையன் மாதிரி ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருப்பேன். கொஞ்சம் வயசு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ரெண்டு பேருக்கும். அப்ப ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டே இருப்பேன். அப்ப எனக்கு இவ்வளவு பெரிய ஸ்டோரின்றது தெரியாது. அதே பிறகுதான் அவர் இப்படி வந்து, ஐயோ நான் ஒரு சுண்டல் சோறும் தர மாட்டேனா, ஒரு சம்பளம் சோறும் தர மாட்டேனா அப்படி இப்படி எல்லாம் சொல்லி கெஞ்சி கேட்கும்போது எனக்கு பாவம் மாதிரி இருந்துச்சு. பிறகு நான் இன்னைக்கு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டே போவேன்னு கடைசி நாள் சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன் வரமாட்டேன், அம்மா தான் முக்கியம், அண்ணன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வீட்டுல கரைச்சி கொடுத்து கொண்டிருந்தேன். அவர் வீட்லயே எங்க அம்மா இருக்கும் போதே எங்க அம்மாவுக்கு பிடிக்காது. அம்மா இருக்கும்போதே வந்து அவர் கையை பிடிச்சி நான் இன்னைக்கு கூட்டிட்டு போறேன், இன்னைக்கே கூட்டிட்டு போவேன், இன்னைக்கு ஒரு முடிவை நீங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாரு. அம்மா தெரியற மாதிரி இல்லை நீ போ அப்படின்னு ஓகே சொல்லிட்டார். அப்புறம் அண்ணனுக்கு கால் பண்ணி கேட்கிறேன். அண்ணன் சொன்னா இன்னைக்கு மட்டும் இருக்க சொல்லுங்க, நாளைக்கு நான் வாரேன், அது ஒரு நாள் கூட நான் வெயிட் பண்ண மாட்டேன், நான் இன்றைக்கே கூட்டிட்டு போனா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன கூட்டிட்டு வந்தாரு. அம்மா என்னை பின்னாடியே வந்தா, வந்து பஸ்ல ஏற்றி வச்சு போயிட்டார்.
அப்ப அதோட வெற்றிகரமா முடிஞ்சது லவ் ஸ்டோரி, பிரச்சனை இல்லை. அப்புறம்
அதை இங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சாங்க, மாமி அம்மாவும் சேர்ந்து. நான் இங்க வேற என்ன கூட்டிட்டு
நானும் சண்டை முடியல.
வந்து செட்டிநாட்டுல ஹோட்டல்ல தான் அங்க ரிசப்ஷன் நடந்துச்சு ஃபர்ஸ்ட்டுக்கு. அப்ப ரிசப்ஷன் அங்க வச்சுட்டு ஒரு அந்த நேரம் அவர் மாலை போட்டிருந்தார், விரதம் ஐயப்பன் மாலை போட்டிருந்தார், விரதமா இருந்தாரு. விரதம் முடிஞ்சு ஒரு 1 மந்த்ல வெட்டிங் பண்ணோம் மூத்துவாரம் முருகன் கோயில்ல. அவங்க தாலி கட்டி வெட்டிங் பண்ணிட்டு அந்த நேரம் மாமியாருக்குள்ள வர வச்சுட்டோம். ரிசப்ஷன் போட்டோஸ் எல்லாம் அவங்களுக்கு அனுப்பி வைக்கணும். அவங்க பார்த்துட்டு அழுதுட்டு இது பண்ணி வந்துட்டாங்க. ஏன்னா இவர் தான் முதல் பிள்ளை வீட்டுல, அப்ப நான் தான் மூத்த மருமகள். அதனால நான் இது பண்ணி எல்லாரும் வந்துட்டாங்க. வெட்டிங் நல்லா பெருசா செஞ்சுட்டோம்.
அது அவங்களோட சைட்ல அப்புறம் ஓகே ஆயிட்டு பிரச்சனை இல்லை.
எல்லாரும் ஓகே ஆயிட்டாங்க.
அப்புறம் வெட்டிங்க்கு பிறகு உங்களுக்கு ஏஜ் குறைவா இருக்கும், அப்ப அவருக்கு மட்டும் ஒர்க் அது இதெல்லாம் என்ன மாதிரி போச்சுது?
அவருக்கு வேலை கொஞ்சம் குறைவு. ஆனா நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு அவர் தான் காரணம்.
அந்த டைம்ல அவ்வளவு வேலை குறைவுனாலும் உங்களுக்குள்ள அந்த சின்ன சின்ன சண்டைகள் அது இதுல இருந்து அந்த விட்டுட்டு போயிடலாமோன்ற மாதிரி எப்படியா தோணி இருக்கா?
சின்ன சின்ன பிரச்சனை போனாலும் நான் விட்டு அவரை போக மாட்டேன். நான் விட்டாலும் அவரும் என்னை விட்டுட்டு போக மாட்டாரு. நிறைய பிரச்சனைகள் வந்து வந்து போகும். ஆனா அந்த அவர் நான் ஏதாவது எந்த முயற்சி எடுத்தாலும் என்னை தடையா இருக்க வைக்க மாட்டேன். எல்லாத்துலயும் இந்த சொல்லுவாங்களே, ஒரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் தான் இருக்கிற மாதிரி என்னை வெற்றி முழுவதுலயும் அவர் தான் இருக்காரு பின்னுக்கு. அப்படி எல்லாம் இன்னைக்கு நான் இவ்வளவு ஒரு பெரிய ஆளா இருக்கிறேன்னு சொன்னேன் வெளியே போனாலே நான் அவ்வளவு ஒரு மதிப்போடு தான் இருக்கேன். அதுக்கு அவர் தான் முழு காரணம்.
உங்க ஃபேமிலியில இப்ப உங்களுக்கு கூட இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு, இல்லாட்டி உங்களோட பிள்ளைகளுக்கு பசங்களுக்கு கூட இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு?
நான் தான் அவருக்கு உயிர், எனக்கு பிறகுதான் பிள்ளைகள்.
அப்ப பிள்ளைகளுக்கு இருந்தா கூட முன்ன பண்ணவே இல்லை, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் எப்பவுமே.
காலைல வர இப்ப நாளைக்கு வந்தாலும் கூட நான் தூங்கினா கூட அவர் தான் எனக்கு முதல்ல டீ ஊத்திட்டு வர்றாரு. இப்ப நானா போயிட்டு அவருக்கு டீ எல்லாம் ஊத்திக்க அவசியமே இல்லை. இதை கறி வச்சுதான் சாப்பிடுவாரு, அந்த கறி வச்சுதான் சாப்பிடுவாரு, அதை சொல்லுவா இது சொல்லுவா, அதெல்லாம் நான் யோசிக்கவே தேவையில்லை. நான் சமைக்க நீ கூட ஏன் சமைக்கல, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கடையில எடுத்துருவோம் அப்படின்வாரு. இல்லாட்டி நானே சமைக்கிறேன்னு அவர் சமைச்சிருவாரு. அந்த விஷயம் எல்லாமே ஓகே.
இல்ல.
நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர் தானே. அப்ப அதனால எனக்கு அதை பெருசா இது பண்ணல. ஆனா அவர் ஒரு நாள் கூட கதைக்காம இருந்தாலோ இது பண்ணாலும் நான் என்னால தாங்கவும் இல்லைன்றது அவருக்கு தெரியும்.
அது அப்படி ஏதாவது கன நாள் கதைக்காம இருந்து கண்டுபிடிச்சு அப்படியே பேச்சு இருந்துட்டு இருக்கிறீங்களா?
இங்க இருந்து ஊருக்கு போகும்போது போனே எடுக்கிறத இங்க இருந்து ஊருக்கு போகும்போது போனே எடுக்கிறது.
ஒரு நாளைக்கு போன் எடுக்கலைன்னா இங்க ஒரு நான் போன், அதுக்கப்புறம் நான் போன் காட்டி நான் போன் பேச மாட்டேன். பிள்ளைகளுக்கு எடுத்து பேச மாட்டாங்களாமா, அவங்க கதைக்க மாட்டாங்களாமா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாரு. இப்ப பாட்டு நிறைய பாட்டு பார்த்து வச்சிருக்காரு போன்ல, ஒரு ஒரு பாட்டா இருப்பாரு. மற்ற அவருக்கு நான் ஒரு பாட்டு ஒண்ணு அனுப்பிட்டேன். அந்த பாட்டுனா அவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டை கேட்டா அவர் என்னைய பார்த்து சிரிப்பாரு.
என்ன அது
அவருக்கு தான் நீங்க கேட்கணும்.
உங்களுக்கு தெரியாதா? ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு லைன் மட்டும் சொன்னீங்கன்னா கூட நாங்க கேட்ச் பண்ணிடுவோம். நீங்க ஸ்டார்டிங் மட்டும் சொல்லுங்க, நாங்க என்னென்ன கண்டுபிடிக்கிறோம்.
அந்த பாட்டுனாலே அவருக்கு அப்படியே ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டுன்னா எனக்கு தெரியும்.
அப்ப என்ன பாட்டு சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னா உங்களுக்கு தெரியாதா?
சொல்லுங்க, ஒரு லைன் சொல்லுங்க.
காதல் கடிதத்தை
ஓகே ஓகே. அந்த பாட்டு அப்ப அதுல ஒரு ரெண்டு லைன் பிடிச்ச பாட்டுண்டா எப்படியும் படிக்கணும், பிடிச்ச பாட்டு இல்ல.
அந்த பாட்டு நான் அவருக்கு அனுப்பின பாட்டு.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீலம் கொண்டு வா, பேனாமையோ தீர்ந்திடும். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
அவர் எனக்கு படிக்கிறவாரு அடிக்கடி என்னை பார்த்து அவர் எனக்கு படிக்கிற பாட்டு அந்த இது பாட்டு இருக்கு, ஓ சோனா ஓ சோனா, அந்த பாட்டு அவர் எனக்கு படிப்பாரு.
ஆ
Oh Sona, oh Sona, oh Sona, I love you, love you, da. Oh Sona, oh Sona, oh Sona, I love you, love you, da. வாசல் வந்த வெண்ணிலவு அல்லவா, அவள் வயதுக்கு வந்த தங்கம் அல்லவா, வாழைத்தண்டு கப்பல் ஓட்டம் அல்லவா, அவளை காதல் செய்த கதையினை சொல்லவா. Oh Sona, oh Sona, oh Sona, I love you, love you, da.
அந்த லவ் பண்ற டைம்ல அதைத்தான் படிச்சு கொண்டே இருப்பாரு. நான் ரோட்ல போகும்போதும் வரும்போதும் எங்க பார்த்தாலும் அதான் படிப்பாரு.
இப்பயும் அப்படித்தானே போகுது என்ன?
இப்பயும் அப்படித்தான். அந்த பாட்டு டிவில போனா கூட அப்படியே பார்த்து சிரிப்பாரு.
ஓகேக்கா, இதே போல நீங்க லைஃப் லாங் அப்படி ரெண்டு பேரும் ஒன்றா இணைப்பிரியாத கப்பலா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அதை விட கூட Love story நல்லா இருக்குது.
உண்மையாவே நீங்க பண்ணலையா? சத்தியமா? சர்ப்ரைஸ் பண்றாங்க, அவங்க தான் வந்திருக்காங்க அந்த பாய். ஓ, அப்ப நீங்க பண்ணது இப்ப யார் பண்ணது? நான் கண்டுபிடிக்கணும். எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன வேற உங்களை தவிர வேற யாரு இருக்கா? லண்டன்ல இருந்துலாம் வந்து நீங்க தானா? அதான் நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா. ஒரு நிமிஷத்துல எல்லாம் ரிட்டர்ன் கொண்டு போக சொல்லிட்டேன். ஒரு நிமிஷத்துல நான் சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிட்டர்ன் கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நீதான் வாழ்க்கையில அவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
எதிர்பார்க்க இல்லைன்னு.
எதிர்பார்க்கல.